Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல சென்னையில எண்ணூர் வியாசர்பாடி இந்த ரெண்டு இடத்துல தான் இந்த மோலேசா கிடைக்கும். வேற எங்கேயுமே கிடைக்காது. அந்த மோலேசாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரை கப்பு ஜவ்வரிசியை தண்ணி ஊத்தி நல்லா கால் மணி நேரம் ஊற வச்சிருங்க. தனியா ஒரு கடாயில ஒரு கப்பு வெல்லம் போட்டு அரை கப்பு தண்ணி ஊத்தி வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணி வடிகட்டிக்கங்க. இப்ப ஊற வச்சு வச்சிருக்க அந்த ஜவ்வரிசியை போட்டு நல்லா லோ ஃபிளேம்ல வச்சு நல்லா வேக வச்சு அதை வந்து ஐஸ் வாட்டர்ல போட்டுருங்க. ஒரு கடாயில முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊத்தி 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சக்கரை போட்டு நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுடலாம். உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த அரிசி மாவை நல்லா கைவிடாம கலக்கி இது போல கட்டியா வரும். கட்டியா வந்ததுக்கு அப்புறமா நல்லா ஆற வச்சிருங்க. மோலிசாக்கு மெயினானதே பாத்தீங்கன்னா இந்த அரிசி மாவுல பண்ணக்கூடிய ஒரு நூடுல்ஸ் தான். உங்க வீட்டுல ஜல்லிக்கரண்டி இருந்தா கையில தேங்காய் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமா மாவு எடுத்து இது போல நீங்க கார சேவ் போடுற மாதிரி போட்டுருங்க. கொதிக்கிற தண்ணியில 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊத்தி புழிஞ்சு வச்சிருக்க அந்த நூடுல்ஸ் இதுல போட்டுருவோம். இதை கை போட்டு கலக்காம மூடி போட்டு நல்லா 10 நிமிஷம் கொதி வரட்டும். அதுக்கப்புறமா இதை வடிகட்டி ஐஸ் வாட்டர்ல போட்டுடலாம். கொதிக்கிற தண்ணியில நீங்க டைரக்டா மாவை போட்டு முறுக்கச்சில வச்சு புழிஞ்சு விட்டுருங்க நூடுல்ஸ் மாதிரி. அது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஐஸ் தண்ணில இருந்து இதை வடிகட்டி வச்சிடலாம். மிக்ஸி ஜார்ல தேங்காய் துருவல போட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா திக்கான தேங்காய் பாலா எடுத்து வடிகட்டிக்கங்க. மோலேசாக்கு 4 பொருள் ரெடியா இருக்கு. இப்ப மோலேசா பண்ணிடலாம். ஒரு கரண்டி அளவுக்கு அரிசியில ரெடி பண்ண நூடுல்ஸை போட்டுட்டு கால் கரண்டி அளவுக்கு வேக வச்ச ஜவ்வரிசியை போட்டுருவோம். இனிப்புக்கு ரெடி பண்ண வெள்ளைப்பாகு ஒரு கரண்டி ஊத்தி மீதி திக்கான தேங்காய் பாலை இதுல ஊத்தி நல்லா கலந்து விட்டுடலாம். சாயங்கால நேரத்துல ஒரு கிளாஸ் குடிச்சீங்கன்னா வயிறு திம்முன்னு இருக்கும். டேஸ்ட் சோக்கா இருக்கும் மக்களே. மோலேசாவை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க.